மாடர்ன் சிட்டி காலேஜில் படிக்கிற ஜானும் அவருடைய ஃப்ரெண்டு டிம்மியும் ஒரு ப்ராஜெக்ட் வேலைக்காக நிழலூர் என்ற கிராமத்துக்கு கிளம்புறாங்க.
ஹாய் டிம்மி, வாடா, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அந்த ஊருக்கு இங்கிருந்து ரொம்ப தூரம் போகணும்டா.
டேய், அதான் வந்துட்டேல்ல, ஏன் கத்துற? வா போவோம்.
இப்படி போகிறப்ப அவங்களுடைய காரு பிரேக் டவுன் ஆகி ஒரு காட்டு பகுதிக்குள்ளே நிற்கிது. ஐயோ என்ன இது, காரு இப்போன்னு பார்த்து இப்படி ஒரு வேலையை பார்த்து விட்டுச்சே. நம்ம எப்படி விடியறதுக்குள்ளே அந்த நிழலூர் கிராமத்துக்கு போய் சேர போகிறோம்னு தெரியலையே. ஐயோ கடவுளே, எங்களுக்கு ஏன் இந்த சோதனையை வர வச்சீங்க? இப்போ நாங்கள் எப்படி போகிறது?
இதான் நான் அப்பயே சொன்னேன், இந்த காரை எதுக்குடா எடுத்துட்டு வர்ற, வேறு என்னாலும் கேபு புக் பண்ணி போயிருக்கலாம்னு. எங்கே கேட்குற? இப்போ பாரு, இந்த நடுக்காட்டில் வந்து ரெண்டு பேரும் தன்னந்தனியாக நின்றுட்டுருக்கோம். இப்போ உனக்கு ரொம்ப சந்தோஷம் தானே? சரி வா, கார் இப்படியே நிற்கட்டும், நம்ம நடந்தே போவோம்.
டேய், இன்னும் எவ்வளோ நேரம்டா நடக்கிறது? ஏதோ இருக்கும், எந்த ஒரு ஊரையும் காணா, ஒரு ஆளையும் காணா. இது எந்த மாதிரிய காடுடா? டேய் டிம்மி, என்னடா அதுக்குள்ளேயே உட்காந்துட்ட? காடு பார்க்குறதுக்கே விசித்திரமாக இருக்குது, நீ பேசாமல் கால் வலிக்குதுன்னு உட்காந்துட்ட. நம்ம இன்னும் எவ்வளோ தூரம் போகிறோம்னே நம்மளுக்கு தெரியலடா. எந்திரிச்சு வாடா போகலாம். இப்படி ரெண்டு பேரும் காட்டில் தன்னந்தனியாக இருக்கிறப்ப தூரத்தில் ஒரு சிரிப்பு சத்தம், அவங்கள நோக்கி ஒரு வினோதமான ஒரு உருவம் நடந்து வருது.
ஐயோயோ, திரும்பி பார்க்காம வாமா, ஓடுறா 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 ஓடிக்கிட்டேறா. அது பார்க்குறதுக்கு பேய் மாதிரி இருக்குடா. ஓடுறா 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 ஓடுறா, நிற்காரா டேய்.
டேய் டிம்மி, இங்கே பாருடா, போட பார்த்தியா, நிழலூர் கிராமம்னு போட்டிருக்குடா. வாடா இந்த கிராமத்துக்குள்ளே போய் எதனாச்சும் ஒரு வீடை பார்த்து அவங்கள்ட்ட போய் ஹெல்ப்பு கேட்டு உள்ளேயே ஒரு நாள் நைட்டு தங்கிட்டு பகலில் எந்திரிச்சு இது பண்ணுவோம். இப்படியா அந்த ரெண்டு பேரும் அந்த நிழலூர் கிராமத்துக்கு நடுவில் இல்லை ஆலமரத்துக்கு நடுவில் உட்காந்துருக்காங்க. அப்போ தூரத்தில் யாரோ ஒருத்தவங்க இவங்களை நோக்கி இருட்டுக்குள்ளே நடந்து வந்துட்டுருக்காங்க.
ஐயா, யார் நீங்கள்? பார்க்குறதுக்கு ரொம்பவே கொடூரமாக இருக்கீங்க. இந்த கிராமத்தில் அப்படி என்னதான் நடக்குது? நாங்கள் இப்போ தான் அந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே ஒரு மிக விசித்திரமான உயிர் உயிரினத்தை பார்த்துட்டு இந்த நிழலூர் கிராமத்துக்குள்ளே வந்து உட்காந்துருக்கோம். ஆனால்
ஆனால் இங்கே பார்த்தா நீயே விசித்திரமாக வந்து நிற்கிற. இந்த ஊரில் அப்படி என்னய்யா நடக்குது? என்னய்யா எங்களை இங்கே ப்ராஜெக்ட் வேலைக்கு வர சொன்னீங்களா, இல்லை பேய் வேலை பார்க்கறதுக்கு அனுப்பிச்சி விட்டாங்களான்னு தெரியல. இந்த ஊரில் அப்படி என்னய்யா நடக்குது சொல்லி தொலையா.
தம்பிகளா, நீங்கள் என்ன காரணத்துக்காக இந்த நிழலூருக்கு வந்தீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இங்கே நைட்டுக்கு மட்டும் நாங்கள் இந்த மாதிரி விசித்திரமாக மாறிடுவோம். இது இங்கே வச்சு பேசினா அவ்வளோ நல்லதாக இருக்காது. வாங்க, என் கூடாரத்தில் போய் நைட்டு சாப்பிட்டுட்டேவும் பேசலாம். வாங்க. உங்களை யாருனாச்சும் இங்கே பார்த்தாங்கன்னா அவன்கிட்ட போய் சொல்லிடுவாங்க. அவன் உடனே உங்களை எங்களை மாதிரியே மாற்றிடுவான். வாங்க போகலாம்.